நித்தம் நடத்துபவரே ஸ்தோத்திரம் என்று ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் நித்தம் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிலமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய் என்று சொல்லி ஒரு நல்ல தேவனுடைய வழி நடத்துதலை அங்கே நாம் பார்க்க முடியும். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நித்தமும் நித்தமும் நடத்துகிறார். நாம் இந்த பிரபஞ்சத்தின் வனாந்தரத்தில் இருந்தாலும் சரி, கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். எந்த சூழ்நிலையில நாம் பட்டணத்தில் இருந்தாலும் வனாந்தரத்தில் இருந்தாலும் அவர் நம்மோடு இருப்பார். அவர் நித்தம் நம்மை நடத்துகிறார் என்கிற அந்த நம்பிக்கை வேண்டும். இந்த பூமியிலே கர்த்தர் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களையும் கர்த்தர் பரலோகத்திலிருந்து நம்மை பார்த்து எப்பொழுதும் வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். ஆகவே நீதிமானுக்கு கர்த்தர் ஞானத்தையும் அறிவையும் கொடுத்திருக்கிறார். அதோடு கூட அவர்களுக்கு சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கிறார். நீதிமான்கள் கர்த்தருடைய மனசாட்சியின் தங்களுடைய மனசாட்சியின்படி தேவனுடைய கிருபையின் நிச்சயத்தினாலும் திருப்தி அடைவார். அதோடு கூட இவை பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை திருப்தியாக்கும். கர்த்தருடைய அவர்களுடைய இருதயத்தில கர்த்தர் இருப்பார். சந்தோஷமாக கர்த்தருடைய பிள்ளைகள் உபத்திரவம் வந்தாலும் நெருக்கம் வந்தாலும் மகா வறட்சி வாழ்ந்தாலும் எந்த சூழ்நிலையிலும் அவர்களை கர்த்தர் திருப்தியாக்கி நடத்துவார். ஆகவேதான் நித்தம் நடத்துபவரே ஸ்தோத்திரம் என்று தொடங்குவோம். ஆமென்.